நிறுத்துங்க.
பேச விடுங்க. என்ன திடீர் சைலண்ட் நிறுத்திட்டானுங்க.
யார் அவரு? என்ன பண்ணாரு?
அவரு திருட வந்திருக்காரு. அதுக்கு தான் நாங்க அடிச்சிட்டு இருக்கோம்.
திருடுனா அப்படி அடிச்சிடுவீங்களா? இன்னொரு மனுஷன் கூட உங்களால ஃப்ரெண்ட்லியா இருக்க முடியாதா?
மனுஷன் கூட மட்டும் இல்ல மேடம், திருடுங்க கிட்டே ஃப்ரெண்ட்லியா இருக்கணும். சொல்லுங்க இதுங்கிட்ட. தோகரனே உண்டி மூஞ்சி ஆலமரத்துல ஏற மாதிரி ஏறிருக்கிறேன் மேல. அடடா, நீங்க என்னங்க எகிப்தியன் சிலை மாதிரி என்ன இடுப்பு, என்ன கழுத்து, என்ன கண்ணு, ஆளே பார்க்கறதுக்கு தங்க சிலை மாதிரி இருக்குங்களேங்க. ஆக்சுவலி உங்களோட நீட்னஸுக்கும் ஹாட்னஸுக்கும் கொரோனா இல்லைங்க, அதோட தாத்தன் கூட உங்ககிட்ட நெருங்க முடியாதுங்க. ஆனா இன்னும் டீட்டெயிலாக சொல்லணும்னா, இந்த பட்டை, லவங்கம், தனியா, மிளகு இதெல்லாம் சேர்த்து ஒரு கசாயம் செய்வாங்கல்ல, அந்த கசாயத்தை விட நீங்க ஸ்ட்ராங்குங்க. உங்க கையால அந்த கசாயத்தை ஒரு வாட்டி குடிச்சா நான் ஸ்ட்ராங்குங்க. அது
டேய், இன்னைக்கு உன் கதை முடிஞ்சிருச்சு போ.
ப்ரோ சைலண்டா இருங்க, நமக்கு ஒரு டைவர்ஷன் பலியாடு கிடைச்சிட்டான்.
ஆமா ஆமா
அப்படியே உன் முகத்தை பாரு, இவன் பாராட்டுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு பேய்ங்கிறதே மறந்து அப்படியே சூப்பர் ஃபிகராட்ட சிரிச்சிட்டு இருக்கா. இவனும் சலைச்சவன் இல்லை ப்ரோ.
ஆமா, இன்னைக்கு உன் கதை முடிஞ்சது.
சரி கோலி, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சு போச்சு, நீ இங்கே இருந்துடு. ம் ஆ ம் ம் ஆ இரு இரு.
சரிங்க, நீங்க சூப்பருங்க. உங்க கூட ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க. நாங்க இருக்கீங்க, எங்கேயும் போக மாட்டேங்க. கொஞ்ச நாளைக்கு இங்கேயே இருந்து தொல்லை இல்லாமல் அப்படியே வாழ்ந்துட்டு ஜாலியாக இருக்க வேண்டியதான். ஏங்க நான் வெளியே போக மாட்டேங்க. அதான் மேடம் சொல்லிட்டாங்களே, வெளியெல்லாம் போக முடியாது. சரிதாங்க, நான் பார்த்துக்கிறேன். சரிதாங்க,
அது
நானும் பார்த்துன்னுக்கிறேன். எதுக்கிட்ட அவன் வாயை ரொம்ப நேரமாக அப்படியே பொத்தினுக்கிறேன்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இவனுக்கு வாமிட்டிங் வர மாதிரி இருக்கு, அதான் வாய் பொத்திக்கிட்டு இருக்கேன்.
ஆம்பளைங்களுக்கு என்னடா வாமிட்டிங்க? ஒரு வேளை உங்களுக்கு ரெண்டு பேரும் நடுவில் ஏதாவது அந்த மாதிரி ஒன்றும் இல்லையா? சரி, இப்போ மேடம் என்ன சொன்னாங்கன்னு எல்லாரும் கேட்டீங்கல்ல, அதான் மேட்ரு. எல்லாரும் ஃப்ரெண்ட்லியாக இருக்கலாம். நாளையிலேருந்து இங்கே தான் இருப்பேன், இங்கே தான் சாப்பிடுவேன், இங்கே தான் படுப்பேன், உங்கள் ட்ரெஸ் தான் போட்டுப்பேன். புரியுதா? அதான் இந்த கோலி. கமான் வாங்கடா. கேட்கல வாங்கடா.
இருக்கு வச்சுக்கிறேன்.
இருக்குடா உனக்கு.
வாடா வாடா.
ஏங்க என்னங்க இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ம் இதானே என் வேலை.
என்னங்க இது உங்கள் வேலையா?
ம் நான் இங்க மெய்ட்.
ஒரு வேலைக்காரி தான் உனக்கு அப்படி பயந்தானுங்களே. என்னை பார்த்தா எப்படி தெரியுது? நல்லா சின்ன வயசுல இருந்தேன் வயலன்ஸ் படமாக பார்த்து பார்த்து வந்தோம் புரிதா? வேலைக்காரன் வேலைக்காரன் சோக்கா இருக்குது. ஆனால் சாலாங்க என்னமோ தெரியலையே. வீடு தான் சூப்பராக இருக்குன்னு பார்த்தா வேலைக்காரியும் சூப்பராக இருக்குதே. இது எப்படி கரெக்ட் பண்ணுறது? அப்பால் மாறிதே. எவனும் பார்க்கலையே, பார்க்கல. குதிக்குது. போ.
வா, ஸ்விம்மிங் ஃபுல்ல சிலுக்கு.
பிடிக்க போறான், பிடிக்க போறான், பிடிச்சிட்டான், பிடிச்சிட்டான்.
பிடிக்கிறான் பிடிக்கிறான் பிடிக்கிறான்.
என்னடா இது, எங்கடா போச்சுது? இங்கே இருக்குதா? கட்டி பிடிக்கும் போது இங்கே தானே இருந்துச்சு, அப்புறம் எப்படி அங்கே போச்சு? நீ எங்கால போனாலும் நான் அங்கால வருவேன் கண்ணு. கோதிடா, நெய்யில செஞ்ச சிலை மாதிரி இருக்கிறாளேவா.
அந்த திருட்டு பயலுக்கு ஆசையை பாத்தியா?
ஏய் அக்கு,
மாட்டினடா திருட்டு பயல.
ஏய் இங்கே தானே இருந்தா, அங்க அங்க அப்படி இங்க அங்க வரேன். அவங்க கொஞ்சம்.
அப்போ கோலி ஸ்ரீமுகிய காதலிக்க ஆரம்பிச்சிட்டான்.
அடாமா பிரதர், உங்க எல்லாரோட கோஆபரேஷனும் இருந்தா அவங்க கூட 3 குழந்தைய பத்தின்னு கோலி விளையாடலான்னு நினைக்கிறேன்.
எப்போ கோலி ரொம்ப தூரம் போயிட்டான்டா. அப்ப ஸ்ரீமுகியும் ஓகே பண்ணிட்டாளா?
ஏங்க நான் இந்த பக்கம் போனா அந்த பக்கம் வரா, நான் அந்த பக்கம் வந்தா இந்த பக்கம் போறேன். முடியல பாஸ், பின்னாடி இந்த புச்சா முன்னாடி வரா, முன்னாடி இந்த புச்சா பின்னாடி நிக்கிறா. எங்க பாஸ் கையில மாட்டுதே புச்சாக்கா வேளாங்கண்ணி மாதிரி வலிக்கிட்டுலாம் போதே.
டேய் பைத்தியக்காரா, பொண்ணு மீன் ரெண்டுத்தையும் வலை போட்டு தான்டா பிடிக்கணும்.
அது வளையத்துன்னு வரலையா?
அப்படி கிடையாதுடா முட்டாள்.
ஆ
வலை போட்டு பிடிக்கணும்னா வலையை எடுத்துட்டு வரணுங்கிற அர்த்தம் இல்லை, உன் மூளையை பயன்படுத்தி அவளை கரெக்ட் பண்றது.
ஆ ப்ரோ, சோக்கா சொன்னா ப்ரோ, டேலண்ட்னு உடனே எனக்கு ஒன்று ஞாபகம் வந்துச்சு.
ஆ
எங்கள் ஊரில் ஃப்ரெண்ட்ஸும் சொந்தக்காரங்களும் சேர்ந்து கூடி இருக்கும்போது அவங்க முன்னாடி நான் சூப்பர் ஸ்டார் மாதிரி டான்ஸ் ஆடுவேன், தளபதி மாதிரி ஸ்டைல் பண்ணுவேன், சிம்பு மாதிரி ரொமான்ஸ் பண்ணுவேன்.
ஆ ஆ அவ்வளோதான்.
மக்கள் சொல்லுவாங்கப்பா, அதை வச்சு எத்தனா ஒர்க் அவுட் பண்ணலாமா?
ஆ ஆ
ஆமா, ஏதாவது ஒன்று பண்ணி ஸ்ரீமுகியை மடக்கணும்ல.
ஆ ஆ.
அதான் மேட்ரு. இப்போ நான் காட்டுற மாதிரி திறந்து அது இல்லையா இருறா, நீ டிஸ்ட்ரிபியூட்டர்ல உன்னை எப்படியா நினைப்பேன், என்ன ஏன் இப்படி நினைச்சீங்க? நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன். சூப்பர் ப்ரோ, நீ என்ன ஒத்தனை ஐடியா கொடுத்துற தெரியுமா? என்ன ட்ரை பண்ணாலும் உழ மாட்டேங்குதே, என்னடா வாழ்க்கை இது, பேசாம குதிச்சிடலாமா?
டேய் கோலி இங்கே தான்டா இருக்கான். கோலி இப்படி டல்லானா எப்படி? லவ்ல இதெல்லாம் காமன்.
ம்
சாதாரண பொண்ணை காதலிக்கிறதுக்கே நிறைய கஷ்டப்படணும். இப்படிப்பட்ட டெவில காதலிக்கணும்னா
அது அதான் ஸ்ரீமுகிக்கு வச்ச செல்ல பேர். இருந்தாலும் உங்க காதல் கதையில நாங்க எதுக்கு?
ஏன்னு தெரியல ப்ரோ, நீங்க என்ன சொன்னாலும் எனக்கு ஒரு சின்ன டவுட்டாவே இருக்குது. அந்த பொண்ணு மனசுல வேற எவனும் இருப்பானேன்னு எனக்கு டவுட் இருக்குது.
எங்க தலை எழுத்து.
என்னம்மா நான் சொன்னது சரிதானே?
லவ் ஸ்டோரியை நாங்க பார்க்க வேண்டியதா இருக்கு.
என்ன முணுமுணுக்கிற? ஓகேன்றியா? அப்ப எதனா ஒரு ஐடியா சொல்லுங்களேன்டா. மரமா நின்னுட்டு இருக்கீங்க, சொல்லுங்க.
வெயிட் பண்ணுங்க, என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா இருக்கு.
என்னன்னு லேட் பண்ணாம சொல்லு.
அதான் சொல்லு.
ஒண்ணும் இல்ல.
எதுவும் இல்லையா?
காதலிக்கிற பொண்ணு கூட இருக்கும்போது இன்னொரு பொண்ணு கூட நீங்க க்ளோஸா இருந்தீங்கன்னா அந்த பொண்ணு அதுக்கப்புறம் ஓபன் ஆயிடுவா. இது ஒரு ப்ரூவ்ட் பிளான்.
எஸ், இந்த ஐடியா ரொம்ப நல்லா இருக்கு. அப்ப நம்மள யார் கோலி கேட்ச் பண்ணுவாங்க?
வேற யாரும் இல்ல, ஐடியா கொடுத்தது சுஜி தானே, அவளே ஃபாலோ பண்ணுவா.
நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஏன் ஒத்துக்க மாட்டேன்? ஏன்டா உன் டீ ஷர்ட் கொடுத்த, ஃபேண்ட் கொடுத்த, நான் ஏன் இதையும் கூட நான் எனக்காக கேட்கலடா, பிளான்காக தானே கேட்டேன்.
ஏன் பொண்டாட்டி எப்படி கொடுப்பா?
அந்த மாதிரி ஆள்லாம் இல்லடா நான்.
சுஜி, நீ அவனுக்கு சொல்லு.
சொல்லு சுஜி.
இதெல்லாம் வெறும் ஆக்டிங் தானே. ஒரு வாட்டி ஸ்ரீமுகி நம்ம டைவர்ட் பண்ணா இங்க இருந்து நம்ம எல்லாரும் சேஃபா வெளியில போயிடலாம்.
ஏ இரு இரு, என்ன ஓனா மூஞ்சி, என்ன எஸ்கேப், என்ன கதை? சாரி பாஸ்,
சரி நமக்காக சொல்றதால ஒத்துக்கிறேன். சரி போங்க.
அவ்வளவுதான், போலாம் வா.
கம் ஆன், சாப்பிடு சாப்பிடு.
இவ லவ் ஸ்டோரி நல்லா இருக்கு.
ஏதாச்சும் ஒண்ணு பண்ணு.
சொரியாம சும்மா இருடா, அப்புறம் கால் பிடிச்சி இழுத்துருவேன். இங்க பாரு, இதை நான் சாப்பிட்டோன்னா அப்படியே தண்ணி எடுத்து கொடு. எடுத்து துணியாம அப்படியே அன்பை ஊட்டி விடணும்னா.
சாப்பிடு.
இந்தா குடி.
பெரிய பெரிய லவ் ஸ்டோரிஸ்லாம் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணப்பா. இந்த மாதிரி பேய் படம்லாம் பாப்பேன்னு கனவுல கூட நினைக்கலப்பா.
காய்ஸ், இந்த பிளான் நல்லா வொர்க் அவுட் ஆகுற மாதிரி தெரியுது. யா ரைட். ஸ்ரீமுகி ஏதோ கடுப்பாகுற மாதிரி இருக்கு. ஏ சுஜி, கொஞ்சம் டோஸை இன்க்ரீஸ் பண்ணு.
ஐயா வரா வரா வரா.
வந்துட்டாளா? Okay okay.
என்னாச்சு?
எதுக்கு என்ன அடிச்சிட்டு இருக்க?
என்ன ஓனா மூஞ்சி விளையாடுறியா? நான் இங்க ஒண்ணு அடிச்சேன்.
எனக்கு தெரியும் நீ தான்
நான் அடிக்கல. ஏய் ஜக்கு மூஞ்சி.
ஸ்ரீமுகி கோலியை மதிக்கவே மாட்றா. ஆமாம் பிரதர், கோலியோடது ட்ரூ லவ்.
அவ்வளோ ஏன் என் சுஜியை கூட கோலியோட காதலுக்காக தியாகம் பண்ண.
ஆமாப்பா, ரொம்ப பெரிய தியாகம் பண்றீங்கப்பா.
என்னது?
ஏய், நான் அந்த அர்த்தத்துல சொல்லடா, எல்லாத்துக்கும் நீ சீரியஸா எடுத்துக்காதடா.
இந்த கோலி குடி.
எனக்கு வேணாம் டிஸ்ட்ரிபியூட்டர், எனக்கு ஸ்ரீமதி தான் வேணும்.
சும்மா குடி.
எனக்கு இது தேவையில்ல, அவனை காதலிக்க மாட்டேன்றா.
இந்த காலத்து பொண்ணுங்க மனுஷங்க மாதிரி நடந்துக்கல, பேய்ங்க மாதிரி நடந்துக்குதுங்க.
பேய்ங்களா?
இருந்தாலும் நம்ம கோலிக்கு என்ன குறை?
நீங்களா என்ன பண்ணால தான்டா தூக்கி விட்றீங்க, ஆனா அவ தான் தூக்க விட மாட்றான். ஏன் என்ன பண்றது, எதுவும் ஒர்க் அவுட் ஆகிற மாதிரியே தெரியலையே ப்ரோ. எசும் சொல்ல மாட்றான், நோனும் சொல்ல மாட்றா, விளையாடிட்டு இருக்காளே. அப்படி நான் கேட்கக்கூடாது என்ன கேட்டேனா என்ன? கொடுத்தா என்ன தேஞ்சிருவாளா இல்லை கரைஞ்சிருவாளா? ஒரே ஒரு வாட்டி கொடுத்தா முடிஞ்சு போச்சு. அதான் அவளுக்கு இம்மா பெருசு தானே.
என்னது
அது மனசு சொன்னா பெரிய மனசு தானே அவளுக்கு.
ஓ மானசா?
ஆ,
நான் வருத்தப்படுறேன் ப்ரோ.
நான் கேட்டது அவளை ஒன்னும் இல்லையே, நீ எதுக்கு அவட்ட வர?
அதுக்கு தான் வருத்தப்பட்டேன் ப்ரோ.
ஆ, நாத்துக்கு
எதுக்குடா?
ஒன்று கேட்கணும், இல்லை கெஞ்சணும், இல்லைன்னா பறிச்சிடணும்.
புரியுற மாதிரி சொல்லு பிரதர்.
கோலி, இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு காதலிச்சு கல்யாணம் பண்ணி ஃபர்ஸ்ட் நைட் பண்ணுறதுக்கெலாம் டைம் இல்லை. இங்கே பாரு கோலி, இன்னைக்கு ராத்திரி ஸ்ரீமுகி கூட உனக்கு ஃபர்ஸ்ட் நைட்.
ஆ ஆ
ஃபர்ஸ்ட் நைட்டா?
எஸ்.
இவன் சொன்னது எப்படி இருக்கு தெரியுமா? தண்ணி வராது பைப்பில் போய் எவ்வளோ ஆச்சு என்னடா புண்ணியம், தண்ணி வராது குடமும் நிறையாது, அந்த மாதிரி தான் சொல்லுங்கிறான். காதலும் இல்லை கல்யாணமும் இல்லையா, இல்லை ஃபர்ஸ்ட் நைட் வருமா? ஃபர்ஸ்ட் நைட்டு நடு ராஜரில் பாருக்கு போய் பீரை பிச்சை எடுக்கிற மாதிரி இருக்குது இவன் சொல்கிற ஐடியாலாம். இவனும் இவன் துப்புக்கிட்ட ஐடியாவும்.
இங்கே பாரு கோலி, இந்த காலத்து பொண்ணுங்களுக்கெல்லாம் காதலிச்சு கல்யாணம் பண்ணி ஃபர்ஸ்ட் நைட் பண்ணுறதுக்கெல்லாம் டைம் இல்லை.
ஏய் முன்னேற, எனக்கு வேணாம்டா. ஆ,
Reverse trending bro.
இது என்னது, இது புது ட்ரெண்டிங்கா?
முதல்ல ஃபர்ஸ்ட் நைட்டு, அதுக்கப்புறம் கல்யாணம், காதல் எல்லாமே.
ஆ, அப்படியா?
ஒத்துக்கிட்டா ஃபர்ஸ்ட் நைட், இல்லைன்னா ரேப்.
ரேப் ரேப்பா? பயம்புற ரேப்பா ரேப்பு பைத்தியக்காரன்.
ஏய்,
டேய் பயம்புற, சரக்கு அடிச்சதுல பைத்தியம் பிடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ரேப்பா ரேப்பு, இதெல்லாம் நடக்கிற விஷயமாடா?
இந்த பொண்ணுங்களோட அராஜகத்தை தாங்க முடியல. நீதான் கோலி அவங்க அகங்காரத்தை அடக்கணும்.
டேய் போதும், இனி போதும். இதுக்காக தான் இத்தனை வருஷம் பல்லாயிரம் ஆண்டு காலமா பின்தங்கியே இருந்தோம். ஒரு டச்சுக்கு அழுதோம், மொத்தத்துக்கு அழுதோம், காதலுக்கு அழுதோம், கடைசியில கேவலம் பின்னாடி இருந்து கட்டி பிடிக்கிறதுக்கு அழுதோம். ஆனா இவங்க மட்டும் மாறவே மாட்டாங்களா? அது இது இது சரியில்லை அது சரியில்லைன்னு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி கடைசி வரைக்கும் அழ வைப்பாங்க. இனிமே அவங்க அழ வச்சதுக்கு மொத்தமா சேர்த்து ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். நம்ம ஆம்பளைங்களோட கொடிய தூக்கி செங்குத்தா நிறுத்தணும்டா.
உங்க அம்மா உன்னை சும்மா ஒண்ணு பெத்தெடுக்கலடா, ஆம்பளைங்களோட வீரத்தை நிலை நிறுத்துறதுக்காக பெற்றிருக்காங்க. மீசிய முருகடா.
ஒரே ஒரு நிமிஷம் என்ன.
இவனோட மூஞ்சில் தண்ணி அடிக்கிறான்.
இந்த செட்டப்புக்கு நீ தான் எங்களோட மாஸ் ஹீரோ.
ஐயோ,
அவன் போஜ்பூரி டிஸ்ட்ரிபியூட்டர். எங்க கிட்ட பட்ஜெட் இல்ல. இன்னொரு பக்கம் லாக்டவுன் வேற, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
நான் உள்ள போறேன், போய் கலக்கலக்குன்னு கலக்குறேன்.
ஒரு நிமிஷம் கோலி, இதை பிடிச்சிக்கோ. இதை போட்டுட்டு போய் ஸ்ரீமுகியும் போட்டுரு.
ஏய், சப்பி குடிச்சிட்டேன், பாதி நீ குடி. ஆயிட்டு ஏங்க பசலையா நீ? உனக்கு என்ன? நீ நான் தான் பைத்தியம் பிடிச்சி அலைஞ்சிட்டு இருக்கிறேன். நீ நல்லா படு, நீ படு தூங்கு. ஆனா நானும் பக்கத்துல படுப்பேன்.
பிரதர், கோழியை நல்லா உசுப்பேத்தி விட்டுட்டோம். ஏடா கூடமா நடந்தா என்ன பண்றது?
என்ன பண்றது, கோழி தலையெழுத்துல என்ன இருக்கோ அதான் நடக்கும்.
என்ன பண்ண முடியும்? கோலி தலையெழுத்துல என்ன எழுதிருக்கோ அதான்.
செஸ்.
ஒரு வாட்டி ஏந்திக்கிறியா? ஏன் சொல்ற? சொல்லுனா ஏந்திர.
என்ன கோலி இந்த நேரத்துல வந்திருக்க?
உன்கிட்ட கோதுமை பாக்கெட் இருக்குதாமே, அதை அப்படியே என்கிட்ட கொஞ்சம் கொடு.
ஆ, என்ன பேசுற? போய் படு போ.
யாரா இவன் நடராத்துல சிங்களா வந்தா போய் படுங்கிற? என் பாரு முகி, ஸ்ரீமுகி, நான் பாட்டுக்கு உள்ள திருளான்னு வந்தா நேரா அந்த பக்கம் பார்த்து இந்த பக்கம் பார்த்து மேலே பார்த்து கீழே பார்த்து என் மூக்கு மேலே வரல வச்சு என் கண்ணுக்குள்ள கண்ணை வச்சு நான் அப்படியே மயக்கி வச்சுட்டு நீ மட்டும் உள்ள தனியா போற முன்ன தூங்குவேடி இவள.
ம்,
ஸ்ரீமுகி, அதுக்கு தான் வந்துக்கிறேன் இன்னைக்கு. நினைச்சிங்க வந்தா அது இன்னைக்கு நடக்கணும், அதுதான் நடந்து ஆகணும்.
என்ன பண்ணுவ?
அது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு தெரில. அந்த குடிகார கம்முனாட்டிங்களுக்கு வாக்கு வேறு கொடுத்துட்டேன். அது ரேப்பு ரேப் பண்ணுறதுக்காக வந்துட்டுருக்கிறேன்.
ம், அப்ப நாளைக்கு வா.
நான் நாளைக்கு வாண்டுறவன் சொல்கிறேன். It's not joking. அந்த டைமில் இப்போ அந்த டைமில் இன்னைக்கு நான் உன்னை ரேப் பண்ண வந்தேன், ரேப் பண்ணாமல் போக மாட்டேன். நீ ஒத்துக்கினாலும் ஒத்துக்கலாலும் நான் உன்னை பண்ணியே தீர்வாண்டி. அவ்வளோதான்.
ம், சரி பண்ணு.
வாட்? உடனே ஒத்துக்கிட்ட? Come on, rape. யா பின்ன அந்த அடிக்கிறத மரட்டு கையா இருக்கும் போல. ஏய் ஏய் குடிக்காத பாவீங்களா? ஏய் ஏது அப்படி அச்சன் சாவுறீங்க? அதான் உங்களுக்கு டபுள் டபுளாக இருக்கிறாங்களா? அப்ப என்னடா பிரச்சனை உங்களுக்கு? எனக்கு இருக்குதா ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணு பாடு பாவீங்களா? கேமரா இருக்கிறா கொஞ்ச நேரம். என் ஜார் நீங்கள் ஒத்துக்கணும். ஏய் பள்ளி கிளி ஊந்துச்சா? என்னது இது? ஏன்னா ஒருத்தன் முக்கியமான வேலை எதெல்லாம் எடுத்து வீசுவீங்களா? வரண்டாங்களே, ஏன் ஆகுறீங்க? ஆ, ரேப்பு ரேப்பு ரேப்பு, எனக்கு ரேப் பண்ணுறேன். அப்பா எங்கே போனாவா? எங்கே இருந்தால் பக்கத்தான் காணுமே. எங்கடா அடிக்கிறீங்க? சாரி மேடம், தப்பாயிடுச்சு, நிறைய மன்னிச்சுக்கோங்க. நான் ரேப் பண்ணலாம் வரல.